ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் முஸ்லீம் K G gaming Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஸோ நம்ம பழைய மாதிரி நம்ம ஐடி வந்தாச்சுங்க. ஸோ நம்ம என்னென்னா, என் மச்சான் ஐடி எனக்கு ஆடும்போது ஏன் ஐடி ஃபீல் கொடுக்க மாட்டேங்குது, நம்ம ஐடி நான் வந்தால் வருது. ஸோ நம்ம இப்போ நம்ம ஐடி விற்றுட்டோம், இப்போ என் மச்சான் ஐடி காசு வாங்கிட்டோன்னா அப்போ ஐடி வாங்குறது வேறு மாதிரி இருக்கும். சரி, நான் ஆடும்போது அவியலும் அந்த ஐடி வந்து ஆடுவாங்க. அதனால் சும்மா அது கண்டென்ட்டுக்கு வேணால் ஏதாவது ஒரு கலெக்ஷன் எடுக்கணும்னு வேணால் அந்த ஐடி யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்கு நம்ம ஐடி ஆடலாம் அப்படின்ட்டு நம்ம ஐடி. சரி, இன்றைக்கி வந்து கோல்டு ராயல் பண்டில் சேஞ்சிங் பண்ணுறேனே அப்படின்ட்டு சொன்னார். ஏன்னா டைம் முடிஞ்சிட்டு அஞ்சு மணிக்கே சேஞ்ச் பண்ணியிருப்பான். சரி வாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அது கண்டென்ட் எடுப்போமேன்னு சொல்லி வந்து பார்த்தா கோல்ட் ராயல் பண்டிலே காணோம். என்னடா இது, ஏய் கோல்ட் ராயல் எங்கடா அப்படின்னு இருக்கு. இங்கே இருந்த கிணறு எங்கடா அந்த மாதிரி கோல்ட் ராயல் பண்டில் காணோம். ஒருவேளை இந்த கோல்ட் ராயல் பண்டில் போன பிறகு தான் அந்த கோல்ட் ராயல் பண்டில் வருமோ அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கேன் தெரியுங்க. ஸ்டோரில் போய் நம்ம இதில் போய் நம்ம அந்த வவுச்சர் இருக்குமே அதை போய் ப்ளஸ் பண்ணுவோமே அப்படின்னு பார்த்தா இந்த ரிங்கே உண்டா காட்டுது. ஏன்டா என்னடா நடக்குது இங்கே, இதே கோல்ட் ராயல் பண்டல் எங்கடா அப்படின்னு இருந்துச்சு. மொக்க பண்டல் தான் விடுவீங்க, அப்புறம் அந்த ஃபீமேல் பண்டல் மறுபடியும் கொடுத்து மறுபடியும் டைமிங் சேர்த்திடக்கூடாதே அப்படின்னு ஒரு யோசனையாக இருக்குது. ஏன்னா மொக்க பண்டல் தான் கொடுக்க போகிறாங்கன்னு அப்படின்னு ஒரு இது நியூஸ் வழியாக வந்துருந்துச்சு. அது ஃபீமேல் பண்டலா மேல் பண்டலான்னு தெரில, மேல் பண்டலாக தான் இருக்கும். அது இப்போ ஃபீமேல் பண்டல் வந்துச்சு பார்த்தீங்களா, அதுக்கேற்ற மேல் பண்டல் வருது அப்படின்னாலே சரி ஏதாவது கொடுப்பான்ல அப்படின்னு பார்த்தா கோ பண்டலே காணோங்க. ஒரு மணி எத்தனை, ஆறே கால். ஒரு எத்தனை மணிக்கு வரலாம், ஒரு ஒம்பது மணிக்கு எட்டு மணிக்கு அப்படியே அறிவிக்கலாம். ஆனால் எந்த பண்டல் ஆட் பண்ண போகிறாங்கன்னு தெரில. ஆனால் எதுக்கு இவங்களுக்கு இப்போ சரியாக இது பண்ண மாட்டேங்கான்னு தெரில. பாருங்க ஒன்றுமே காணோம். முந்தி கரெக்டாக அந்த இது அஞ்சு மணினா அஞ்சு மணிக்கு இந்த இதை ஆட் பண்ணிடுவாங்களு. இந்த இந்தியன் சர்வர் இருக்கும்போது பன்னெண்டு மணிக்கு கரெக்டாக ஆட் பண்ணிடுவாங்க. இப்போ ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரில. இந்த கோல்ட் ராயல் பண்டலே காணோம் பாருங்க. இதை போய் ஸ்பின் பண்ணனா ம் இதே தான் ஸ்பின் பண்ணணும். ஸ்பின் பண்ணால் அது கிடைக்காது, வேஸ்ட்டு. சரி கோல்ட் ராயல் பண்டல் வரட்டும்னு சொல்லி தான் நான் வெயிட் பண்ணிக்கணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு இது போன அப்புறம் தான் வருமோ. நாலு நாள் ப நாலு நாள் ப ரெண்டு ஹவர்னு போட்டிருப்பாங்க. இது போகிறதுக்கு நாலு நாள் இருக்காடா, அதுக்கும் கோல்ட் ராயலுக்கு அப்போ என்னடா சம்மந்தம் அப்படின்னு இருக்குது. ஆனால் கோ கோல்ட் ராயல் இன்னும் வரவே இல்லை. ஸோ உங்களுக்கு ஒரு சாரி எல்லா எனக்கும் எல்லாத்துக்கும் வந்தால் எனக்கு இருந்தாலும் அது எல்லாத்துக்கும் வந்த மாதிரி தானே இருக்கும். அதாவது ஏன் இது எல்லாமே வர மாட்டேங்குதுன்னு தெரில. சரி நீங்களாம் இதுக்கு சரி என்ன சொல்ல எனக்கே தெரில. வரோம்னு நினைக்கிறேன், ஒரு வேளை ஒம்பது மணிக்கு மேலே வரோம்னு நினைக்கிறேன். சரி காலையில் ஃபக்கு மாதிரி ஆகி கிடக்கும்னு நினைக்கிறேன் எல்லாத்துக்கும். அவங்க சரி பண்ணாமல் இருப்பாங்க. ஒரு வேளை மறுபடியும் அதே இதை ஆட் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சம் இன்னும் ஒரு இருபது நாள் இருக்கணும்னு சொல்லிட்டு ஆட் பண்ணி வச்சுருவாங்களே. ஏன்னா அப்படி தான் இப்படிப்பட்டவங்களும் தான் கரீனாக்காரங்களே. ஏன்னா எல்லாத்தையுமே அப்படி தான் ஆட் பண்ணி வச்சுருந்தாலே முந்தி. அதே மாதிரி இதையும் அப்படி பண்ணிடுவான்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
வெயிட் பண்ணி பார்ப்போம் இது எப்படி வருதுன்னு. ஸோ வரலனால தான் நான் அந்த கண்டென்ட்டை எடுத்தேன். சரி, நான் கண்டென்ட்டே எடுக்கலை. சரி, கா நான் கண்டென்ட்டை எதுக்கு எடுக்கிறது வச்சுருந்தேன். சரி, கோல்ட் ராயலில் பண்டல் சேஞ்ச் பண்ணுவானே, அது ஒரு கண்டென்ட்டாக எடுத்து நம்ம போட்டுடலான்னு பார்த்தா திடீர்னு பார்த்தா கோல்ட் ராயல் பண்டலை கொண்டு வரல. ஏன்டா டேய் இவங்களுக்கு வேறு வேலை இல்லையாடா அப்படின்ச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் Subscribe பண்ணுங்கள்.
Chegou a hora, solta o som.
ஸோ நம்மளோட ஐடிக்கு தான் வந்தாச்சு. ஏன்னா எனக்கு வந்து என் மச்சான் ஐடி ஆடும்போது எனக்கு ஒரு ஃபீல் கொடுக்க முடியுங்க. ஏன்னா நான் உண்மைக்குன்னு சொல்கிறேன், இந்த ஒரு வீடியோ மட்டும் பாருங்கள். சத்தியமாக நீங்கள் ஆடினா பதினேழு சீசன் பிஆரில் ஹீரோக்கு புஷ் பண்ணியிருக்குங்க. மூணு சீசன் மாஸ்டருங்க, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, அப்புறம் முப்பத்தாறு. பதினேழு சீசன்னா எத்தனை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ஹீரோக்கு அடிச்சிருக்கேன். அப்போ எத்தனை மூணு வருஷமாக அடிச்சிக்கிட்டு இருக்குங்க ஹீரோவுக்கு. அப்போங்கும்போது எனக்கு அந்த ஐடி வந்து ஒரு ஃபீலே கொடுக்கல. ஏன்னா நம்ம கிட்ட அந்த ஐடியில் கலெக்ஷன் பண்டு மண் கன் கலெக்ஷன் பண்டில் கலெக்ஷன்லாம் இருக்குது. ஆனால் என்கிட்ட அவங்கக்கிட்ட இருக்கிற கன் கலெக்ஷன் என்கிட்ட இருக்காது. அதாவது பழைய கன் கலெக்ஷன் இருக்காது. என்கிட்ட இருக்க ஒன்று ரெண்டு கன் கலெக்ஷன், ஒரு சில கன் கலெக்ஷன் தான் அவங்ககிட்ட இருக்காது. ஆனால் நம்ம ஐடியில் பண்டல் கலெக்ஷன் இல்லைனாலும் கன் கலெக்ஷன் ஓரளவுக்கு சுமாராக அந்த மாதிரி இருக்குது. ஓகே, அவங்ககிட்ட இருக்குது பண்டல் கலெக்ஷனும் கன் கலெக்ஷனும். நம்ம ஐடி ஆடின மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கல. அதனால தான் சரி நம்ம ஐடி ஆடிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐடிக்கு வந்துட்டேன். வேறு ஒன்றும் கிடையாது.
Chegou a hora, solta o som.
அந்த ஐடி வேணால் ஏதாவது ஒரு கண்டென்ட்டுக்காக எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. எப்படியும் நம்ம ஐடி நம்ம ஐடி மாதிரி வருமாங்க, எந்த ஐடினாலும் நம்ம ஐடி மாதிரி வராது. அதனால தான் நம்ம ஐடிக்கு வந்தாச்சு.
Chegou a hora, solta o som.
Okay, bye, see you, tata.